ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. என்னோட Cook Eat Explore vlogக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சிங்கப்பூரில் ஒவ்வொரு ஏரியாலையும் மார்க்கெட் இருக்கும். அந்த மார்க்கெட் பேரை வெட் மார்க்கெட்டுன்னு வாங்க. மார்க்கெட்டில் என்னென்ன கடையெலாம் இருக்குன்றதை தான் உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னம்மா மார்க்கெட்டில் மீன் கடை காய்கறி கடை தானே இருக்கும், அதை தவிர வேறு என்ன அப்படி கடை இருக்குன்னு கேட்குறீங்களா? வாங்க இப்போ இந்த மார்க்கெட்டில் என்னென்ன கடையெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் உள்ள மார்க்கெட் பார்த்திங்கன்னா பெரிய மார்க்கெட்டு, நாலு பக்கமும் ஓப்பன் பிளேஸாக இருக்கும். இதில் மொதல் கடையை பார்த்திங்கன்னா செடியும் ஃப்ளவர் பொக்கேவும் செய்கிற கடை. நார்மலாக நம்ம சாமிக்குள்ள பூவும் சின்ன சின்ன பேக்கெட்டில் ஒரு வெள்ளின்னு போட்டு இருக்கும். இந்த மார்க்கெட்டில் உள்ள எல்லாமே சைனீஸ் கடை தான். நம்ம இந்தியன் கடைன்னா நாங்கள் தேக்கா பக்கம் தான் போகணும். நம்ம இந்தியன் காய்கறி இங்கே கிடைக்கவே கிடைக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் சைனீஸ் காய்கறி தான் எல்லாமே இருக்கும். நம்ம இந்தியன் காய்கறி வாங்கணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் தேக்கால போய் தான் வாங்கிட்டு வரணும். இந்த கடை பார்த்திங்கன்னா சைனீஸ் கடை தான். இந்த கடையில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ட்ரை ஐட்டமாக இருக்கும். ஏதோ நிறைய இருக்கும். இதில் எதுவுமே பார்த்தா நமக்கு பேர் தெரிகிற மாதிரி இருக்காது. அவங்க கேட்டாலும் சைனீஸில் தான் சொல்லுவாங்க, அது புரியவும் புரியாது. ஒரு சில பொருட்கள் பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ட்ரை மஷ்ரூம், ட்ரை டேட்ஸு இந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். அடுத்தது காய்கறி கடை. காய்கறி வந்து இங்கே உள்ள லோக்கல் வெஜிடபிள்னு வச்சுருப்பாங்க. தென் மலேசியாலேருந்து வந்திருக்கும். இதுவே ஃபுல் அண்ட் ஃபுல் சைனீஸ் காய்கறிகள் தான் இருக்கும். இந்த கடை சைனீஸோட ப்ரேயர் திங்ஸ்லாம் கிடைக்கிற கடை. சைனீஸ் அதிகம் ஊதுபத்தி தான் ஏற்றுவாங்க. தென் கேண்டில் ஏற்றுவாங்க. கட்டுக்கட்டாக பேப்பர் ஒன்று எரிப்பாங்க. அந்த மாதிரி திங்ஸ்லாம் இந்த கடையில் கிடைக்கும். இதுவும் மார்க்கெட் உள்ளே தான் இந்த கடையும் இருக்குது. மார்க்கெட் உள்ள ரெண்டு மூணு துணி கடையும் இருக்கும். Chinese dress, T-shirt, pant, shorts இந்த மாதிரி ட்ரெஸ் வெரைட்டியாக இருக்கும். ரொம்ப ரேட்டு கம்மியாக ரீசனபிளாக இருக்கும். குவாலிட்டியும் நல்லா இருக்கும். மார்க்கெட் உள்ளேயே சின்னதாக சைனீஸ் கோல்ட் shop ஒன்று இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய நகையெல்லாம் இருக்காது. பெண்டன்ட்டு, பிரேஸ்லெட்டு இது மாதிரி இருக்கும். அவங்களோட இந்த அதிர்ஷ்ட ஸ்டோனில் உள்ள ஜுவல்ஸாக இருக்கும். இங்கே மார்க்கெட்டில் துணி கடைக்கும் எதிரே தான் சிக்கன் கடை இருக்கும். ஆனால் சிக்கன் கடை இருக்கே, ஆப்போசிட்டில் துணி கடை இருக்கே, ஸ்மெல் அடிக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அவ்வளோ சுத்தமாக இருக்கும். இங்கே சிக்கனில் பிளாக் கலர் சிக்கன் வந்து இங்கே சூப்புக்காக யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட நாட்டுக்கோழி, நார்மல் கோழி எல்லாமே கிடைக்கும். மட்டனில் வந்து சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் மட்டனோட மண்டையோ மூளையோ ரத்தமோ இதெல்லாம் கிடைக்காது. மற்ற ஐட்டம்லாம் கிடைக்கும்.
சீ ஃபுட் ஐட்டத்தில் எல்லாமே கிடைக்கும். நண்டு, மீன், இறாலு, கனவா சில மீன் நான் ஊரில் பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஆனால் இங்கே வந்து வாங்கி சமைச்சு சாப்பிட்ருக்கேன், நல்லா இருந்திருக்கு. என் பொண்ணுக்கு இங்கே உள்ள ஒரு மீன் ரொம்பவே பிடிக்கும்.
தோஃபு கடை இருக்கும். தோஃபில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பாலு, ஃபிஷ் கேக்கு இந்த மாதிரி சைனீஸ் ஐட்டம் நிறைய இருக்கும். ரெடிமேட் நூடுல்ஸும் இருக்கும். இந்த கடை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான கடை. இதில் விரா மீனும் தவளைக்கறியும் இருக்கும். தவளையை தோல் உரித்து சிக்கன் மாதிரியே அப்படியே ட்ரேயில் வச்சுருப்பாங்க. இந்த கடை அதை விட ஸ்பெஷலான கடை. இந்த கடையில் போர்க்கு ரோஸ்டர் பன்றி கறி கிடைக்கும். ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி தான் இங்கே மாட்டி வச்சுருக்காங்க. இதை வீட்டில் வாங்கிட்டு போயிட்டு மறுபடியும் சமைச்சு சாப்பிடுவாங்களான்றது நமக்கு தெரியல. மார்க்கெட் உள்ளேயே ரெஸ்ட் ரூமும் உண்டு. ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸ்க்கு தனியாக இருக்கும். ஆனால் டென் சென்ட்டு பேமெண்ட் கொடுத்துட்டு தான் போகணும். உள்ள ஒரு பாட்டி உக்காந்துருப்பாங்க. வெளியில் ஹேண்ட் வாஷும் இருக்கும். நம்ம நான்வெஜ் கை வச்சு மீனெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா அழகாக கையை சோப் போட்டு கழுவிட்டு கிளம்பிடலாம். மார்க்கெட் உள்ள ப்ரேயர் பண்ணுறதுக்காக சின்னதாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அதுதான் இது முட்டை கடை. நான் முட்டையோட வெரைட்டி என்னென்னலாம் இங்கே சிங்கப்பூரில் கிடைக்குன்றது ஆல்ரெடி ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போயிட்டு பாருங்கள். இது ஒரு ஸ்பெஷலான கடை. ஆரம்பத்துலலாம் இந்த கடை கிட்ட வர எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் மீன் கலர் கலராக இருக்கும், பார்க்க ஆசையாக இருக்கும். ஆனால் இந்த கடை பக்கத்தில் வந்தால் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் என் பொண்ணு மீன் பார்க்கணுன்றதுக்காக வந்து நின்று பார்ப்பா. ஆனால் மற்ற ஐட்டம்லாம் பார்க்கணும் அப்படின்னா கிட்டக்க போகவே முடியாது. ஏன்னா குட்டி குட்டியாக நிறைய புழுக்கள் வச்சுருப்பாங்க பாக்ஸ் பாக்ஸாக. இங்கே ஃபிஷ்ஷிங் போவாங்க, அதுக்கு வேண்டி வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக இந்த புழுக்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஆமை குட்டிங்க, தவளை குட்டிங்க இதெல்லாமும் இங்கே இருக்கும். தவளை குட்டிலாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரில. இங்கே கேட்டாலும் அவங்க சொல்கிறதும் நமக்கு புரியல. நாங்களும் வரப்பெல்லாம் கேட்போம், இது ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு. அவங்க சொல்கிறது சுத்தமாக புரியாது. இந்த கடை ஃபுல் அண்ட் ஃபுல் சைனீஸோட ஃபுட் ஐட்டம் தான். இது வந்து கனவா கருவாடா இல்லை, ஒரு மாதிரி உப்பு போட்டு ஏதோ சம்திங் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து குக் பண்ணுறது தானா. இந்த கடையில் காய்கறி உள்ள மீனை அரைச்சி ஸ்டஃப்டு மாதிரி வச்சு தடவி தராங்க. இந்த கடையை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃப்ரூட்ஸ் கடை. எல்லா வெரைட்டி ஃப்ரூட்ஸுமே இங்கே கிடைக்கும். பலாப்பழம் கூட சம்டைம்ஸு கட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி இல்லை போல் பலாப்பழம், அதனால் அங்கிள் கட் பண்ணலை. திங்ஸ்லாம் வாங்கிட்டு டயர்டாக இருக்குது அப்படின்னா அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு கூட போகலாம். அதுக்கு உள்ளேயே உட்காரத்துக்கும் சேர் போட்டிருப்பாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த எல்லா கடையுமே மார்க்கெட் உள்ளே உள்ள கடைங்க. சிங்கப்பூரில் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். டெய்லி இதை க்ளீன் பண்ணுவாங்க. ஒரு நான்வெஜ் ஸ்மெல்லோ இல்லை மற்றபடி அழுக்காக இருக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கும். இப்போ பார்க்குற இந்த கடையெல்லாம் மார்க்கெட்டோட வெளியில் உள்ள கடைங்க. இங்கே ரெண்டு மூணு துணிக்கடை இருக்கும். டூப்ளிகேட் கீ போடுற கடையும் இருக்கும். எதுவும் கீ காணா போயிட்டுனா நம்மள்கிட்ட ஏதாவது ஒரு கீ தான் இருக்குது, ஸ்பேர் இல்லை அப்படின்னா வந்து போட்டுட்டு போயிடலாம். இது மினியேச்சர் கடை. இதில் உள்ள பொருளெல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் உள்ள பொருளெல்லாம் பார்க்கவே ரியலிஸ்டிக்காக இருக்கும்.
இந்தியாவிலலாம் மார்க்கெட் வெளியில் குட்டி மல்லிகை கடையெல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி கடைங்க இது. எல்லாமே லூஸில் நமக்கு தேவையான அளவு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய சைனீஸ் ஐட்டம் தான் இருக்கும்.
சிங்கப்பூரில் வெட் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது எங்கள் ஏரியாவில் உள்ள வெட் மார்க்கெட். இதில் உள்ள கடைங்களை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மார்க்கெட் விட்டு வெளியில் வந்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பாட்டு கடை தான். இதை ஹாக்கர் சென்டர்னு வாங்க. wet market இங்கே எல்லா ஏரியாலையும் காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ரெண்டு ரெண்டரை வரைக்கும் தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் லேட்டாக ஒரு மூணு மணி அப்போல்லாம் வந்தோன்னா ஒரு கடை கூட இருக்காது. சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி விட்டு வச்சுருப்பாங்க. மண்டேலையும் வெட் மார்க்கெட் எங்கேயுமே இருக்காது. அப்படியே நான்வெஜ் சமைக்கணும்னு ஆசைப்பட்டோன்னா மண்டேல சண்டேவே நம்ம வாங்கி வச்சுக்கணும்.
இந்த Video உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Video உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலான Cook Eat Explore Vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.